அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் ஜூலை மாதத்தோட கடைசி நாள். நாளைய தினம் ஆகஸ்ட் மாதத்தில் நம்ம அனைவரும் அடியெடுத்து வைக்க போகிறோம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் முதல் நாளாகட்டும் ஆங்கில மாதத்தின் முதல் நாளாகட்டும், அந்த நாளில் நம்முடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கு சில விஷயங்களை நம்மளுடைய சேனலில் நான் உங்ககிட்ட பகிர்ந்துப்பேன். ஒவ்வொரு மாதத்தின் முதல் நாளும் ஒவ்வொரு வருடத்தின் முதல் நாளும் கடவுள் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய மற்றொரு வாய்ப்பு. அந்த வாய்ப்பை நம்ம சரிவர பயன்படுத்தி கொள்ளணும். முடிந்த மாதத்தில் சில பேருக்கு நல்ல அனுபவங்களும் சில பேருக்கு சில கசப்பான அனுபவங்களும் இருந்திருக்கும். ஆனால் நாளைய தினம் பிறக்கக்கூடிய இந்த ஆகஸ்ட் மாதத்துல அனைவருக்குமே நல்ல அனுபவங்களை தரணும், நல்ல ஒரு உடல் ஆரோக்கியத்தை, நல்ல உறவுகளை நமக்கு அள்ளி கொடுக்கணும், நல்ல ஒரு செல்வ செழிப்பை அள்ளி கொடுக்கணும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவுக்குள்ளார போகலாம். நம்பிக்கை அப்படிங்கிறது தான் வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்று இரவு தூங்க போனா நாளைக்கு காலையில நம்ம நிச்சயமாக எழுந்திருப்போம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட தான் எல்லாருமே உறங்க போகிறோம். ஸோ அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் நம்முடைய சேனல்ல பல சின்ன சின்ன விஷயங்களை ஒவ்வொருத்தரும் அவங்க வீட்டில இருந்தே செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை நான் உங்ககிட்ட பகிர்ந்துட்டு வரேன். இந்த காலகட்டத்துல பணம் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தரோட உயிர் மூச்சா ஆகிடுச்சு. அதோட அத்தியாவசியத்தை எல்லாருமே நம்ம உணர்ந்துட்டு தான் இருக்கிறோம், ஒவ்வொரு நாளும் உணர்ந்துட்டு தான் இருக்கிறோம். பணம் பத்தும் செய்யும், பணம் பாதாளம் வரை பாயும், பணம்னு சொன்னா பொணம் கூட வாயை திறக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாங்க, பணம் யார்கிட்ட இருக்குதோ அவங்களுக்கு தான் இந்த சமுதாயத்துல இந்த சமூகத்துல மரியாதை, ஒரு கௌரவம் எல்லாமே இருக்குது. நல்ல குணத்தை வச்சுட்டு நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. எனக்கு நல்ல குணம், நான் ரொம்ப நல்லவன், எனக்கு 1 கிலோ சர்க்கரை கொடுங்க, 1 கிலோ அரிசி கொடுங்கன்னா யார் தருவாங்க? யாருமே இந்த காலத்துல தரமாட்டாங்க. ஸோ ஒன்று சொல்லுவாங்கல்ல, கையில காசு வாயில தோசை அப்படின்னு சொல்லுவாங்க. அத மாதிரி பணம் தலை நம்ம அனைத்து விஷயங்களையுமே இந்த காலத்துல சாதிக்கிறாங்க. அந்த பணத்தை நாம் எப்படி நேர்மையான வழியில் நம் வசம் ஈர்க்க முடியும், நம்ம எப்படி பணத்தை ஈர்க்கும் ஒரு காந்தமாக மாற முடியும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நான் ஒரு சின்ன ஒரு வாக்கியத்தின் மூலம் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த விஷயங்கள் எல்லாமே எப்பொழுது வேலை செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய உழைப்பு 100% இல்லை, 200% இருக்கணும். உங்களுடைய கடுமையான உழைப்பு, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, எந்த ஒரு சூழலிலும் சோர்ந்து போகாத மனம், இது இல்லைன்னா அடுத்தது, இன்றைக்கும் செட் ஆகலைன்னா நாளைக்கு நிச்சயமாக செட் ஆகும், நாளைக்கும் செட் ஆகலைன்னா அடுத்த நாள் எனக்கு அது நிச்சயம் கிடைச்சே தீரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு இருப்பவர்களுக்கு அனைத்தும் சாத்தியமாகும். இப்போது நிறைய ஸ்விட்ச் வேர்ட்ஸ் இருக்குது, ஏஞ்சல் நம்பர்ஸ்லாம் நம்ம பார்க்குறோம். இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸை யார் ஒருத்தவங்க 100% முழுமையாக நம்பி அதை வந்து செயல்படுத்துகிறார்களோ அவர்களுக்கு நல்ல பலன் வந்து நிச்சயமாக கிடைக்கிது. இப்போ நம்ம சொல்லக்கூடிய ஒவ்வொரு வாக்கியங்களும் ஒவ்வொரு மந்திரங்களும் எப்படி வேலை செய்யுதுன்னு நினைக்கிறீங்க? அந்த அதிர்வுகள் நம்முடைய ஆழ் மனதில் போய் படியுது. நமக்கு வந்து இரண்டு மனது இருக்குது, வெளி மனது, ஆழ் மனது, கான்ஷியஸ் மைண்டு, சப்கான்ஷியஸ் மைண்டு. இந்த சப்கான்ஷியஸ் மைண்ட் அப்படிங்கிறது நம்ம உறங்கும் போது தான் வேலை செய்யும். அதுக்கு நல்லது கெட்டது அப்படின்லாம் எதுவுமே பிரித்து பார்க்க தெரியாது. நீங்கள் ஒன்றுத்துக்கு ஆசைப்பட்டுட்டீங்கன்னா அதை உங்களுக்கு அதை நடத்தி காமிக்கக்கூடிய சக்தி. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக தான் உங்களுடைய எண்ணங்களை நீங்கள் எண்ணணும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் எப்பொழுதும் நல்லவற்றையே எண்ணுங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நீங்கள் ஒரு விஷயத்தை நினைக்கிறீங்க, எனக்கு இந்த நல்ல வேலை கிடைக்கும் அப்படின்னு ஒரு விஷயத்தை நீங்கள் நினச்சிங்கன்னா அதில் 100% நீங்கள் பாசிட்டிவாக தான் நினைக்கணுமே தவிர, இன்றைக்கி வந்து முழு முழு மனசோட எனக்கு நல்ல வேலை கிடைக்கும் கிடைக்கும்னு நினச்சிட்டு நாளைக்கு காலையில் எழுந்ததுமே கிடைக்குமோ கிடைக்காதோ என்ன செய்யறது அப்படின்னு நீங்கள் 1% நெகட்டிவாக நினச்சிங்கன்னா கூட உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்ட் வந்து குழம்பி போயிடுமா. நீங்கள் எதுக்கு ஆசைப்படுறீங்க அப்படின்னு அது வந்து குழம்பி போயிடும். ஸோ உங்களுடைய திங்கிங் வந்து கிளியராக இருக்கணும். கரெக்டாக எனக்கு இவ்வளோ நல்ல வேலை அப்படின்னா அதை மட்டும்தான் நீங்கள் உங்கள் மைண்டில் நினச்சிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ நம்ம நினைக்கிறது, நம்ம எழுதுறது, இது எல்லாமே நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டில் போயிட்டு ரெஜிஸ்டர் ஆகிடும். அதனால தான் நீங்கள் உச்சரிப்பதை காட்டிலும் எழுதுவதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுங்கள். ஒரு விஷயத்தை நீங்கள் எழுதும் பொழுது அது இன்னும் ஆணி அடித்தது மாதிரி உங்களுடைய ஆழ்மனதில் போய் படிஞ்சிடும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ ஆகஸ்ட் மாதம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ இந்த பதிவை நீங்கள் இன்னைக்கு பார்க்குறீங்க, இல்லை ஆகஸ்ட் 3ஆம் தேதி பார்க்குறீங்க, 4ஆம் தேதி பார்க்குறீங்க, இல்லை 10ஆம் தேதி கூட பார்க்குறீங்க. பார்த்தீங்கன்னா கூட நீங்கள் அன்னையிலேருந்து இதை எழுத ஆரம்பிக்கலாம். எத்தனை நாள் எழுதணும் அப்படிங்கிறதெல்லாம் கணக்கு கிடையாது. உங்களுக்கு என்னைக்கெல்லாம் நேரம் கிடைச்சி ஞாபகம் இருக்குதோ, உங்களுக்கு சூழ்நிலை வந்து உங்களுக்கு ஏதுவாக இருக்கின்றதோ அந்த நாட்களில் எல்லாத்துலேயுமே நீங்கள் இந்த ஒரு வரியை 3 முறை எழுதுங்க. கோடு போட்ட நோட்டா, கோடு போடாத நோட்டா, என்ன கலர் பேனா, ஸ்கெட்சா, பென்னா, மார்க்கரா, இதெல்லாம் வந்து முக்கியமே கிடையாது. நீங்கள் முழு மனதோட நம்பிக்கையோட அந்த வரிகளை நீங்கள் எழுதுவது அதுதான் வந்து ரொம்ப முக்கியம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க கிட்ட எல்லாருக்கிட்டையுமே மேனிஃபெஸ்டேஷன் நோட்டு இருக்கும். ஸோ அந்த மேனிஃபெஸ்டேஷன் நோட்டில் நீங்கள் எய்தர் காலையில் தூங்கி எழுந்த உடனே அரை தூக்கத்தில் இருப்பீங்கல்ல, அந்த நேரத்துலையோ அல்லது தூங்க போகிறதுக்கு முன்பு எல்லா வேலையும் முடிச்சிட்டிங்க, ஜஸ்ட்டு இதை எழுதிட்டு நான் டைரெக்டாக பெட்டு தான், அதுக்கப்புறம் நான் ஃபோன் பார்க்குறது, டிவி பார்க்குறது, இந்த வேலையெல்லாம் நான் செய்ய மாட்டேன் அப்படிங்கிற நேரத்தில் இந்த ஒரு வரியை 3 முறை நீங்கள் எழுதுங்க. இதை வந்து நீங்கள் எல்லா நாள்லையும் எழுதலாம். அசைவம் சாப்பிட்ருக்கிறேன், தீட்டு காலம், அதெல்லாம் இதுக்கு வந்து எந்த ஒரு விதிவிலக்குமே கிடையவே கிடையாது. எல்லாருமே எழுதலாம். இப்போ வெளியூர் போனீங்கன்னா அந்த நோட்டை எடுத்துகிட்டு போயிடுங்க. நீங்கள் ஹோட்டலில் ஸ்டே பண்ணாலும் எழுதலாம், உங்கள் உறவினர்கள் வீட்டுக்கு போனாலும் நீங்கள் எழுதலாம். அதனால் வந்து இதை நீங்கள் தாராளமாக எழுதலாம். இப்போ நம்ம எழுத வேண்டிய அந்த முக்கியமான ஒரு வரி என்ன அப்படின்னு பார்த்தீங்க, every day in every way I am becoming richer. Every day in every way I am becoming richer. தினம்தோறும் எல்லா வகையிலும் நான் பணக்காரனாக மாறுகிறேன். I am becoming richer. அதை நீங்கள் எப்படி வேணாலும் எழுதிக்கலாம் உங்களுடைய சௌகரியப்படி. இப்போ இதை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கன்னா உங்களுக்கு கன்வீனியண்ட்டான லாங்குவேஜில் every day in every way I am becoming richer, நான் பணக்காரனாக இருக்கிறேன் அப்படின்னு தான் அதுக்கு அர்த்தம். ஸோ இதை மட்டும் நீங்கள் ஆழமான நம்பிக்கையோடு நீங்கள் 3 முறை எழுதுங்க. நீங்கள் தமிழ்லையும் எழுதலாம், ஆங்கிலத்திலையும் எழுதலாம், மலையாளம், உங்களுக்கு என்ன லாங்குவேஜ் கம்ஃபர்டபுளோ நீங்கள் அந்த லாங்குவேஜில் எழுதலாம். மொழியோ பேனா கலரோ நோட்டோ அதெல்லாம் வந்து முக்கியம் கிடையாது. நீங்கள் டைரி என்கிட்ட இருக்குது அப்படின்னா நீங்கள் அதில் கூட எழுதலாம். நீங்கள் எப்படி எழுதுறீங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். இப்போ நான் 2 நாள் விட்டுட்டேன், மறுபடியும் நான் கண்டினியூ பண்ணலாமா? கண்டினியூ பண்ணலாம். இத்தனை நாள் தான் எழுதணும்லாம் எந்தவித அவசியமும் கிடையாது. ஒரு நாள் காலையில் எழுதலைன்னா அன்னைக்கு நீங்கள் நைட் எழுதிக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.